நேற்றைய தினம் மாண்பு மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை அவரது இல்லத்தில் இரவு தொப்பு அளவில் சந்தித்து தமிழ்நாட்டுக்கின்ற அரசியல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற தளமும் பாட்டாளி மக்கள் கட்சி கட்சிகள் பேச அமைக்கப்படும் என்னுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டில் என்னுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெச்சு பெற்று ஆட்சி அமைக்கப்படுகின்றனர் அதோட ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் அளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்துகிறார் இது அரசு உடல்லை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகம் பார்க்கப்படுகிறது ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் அரசுடைய பங்களிப்பு இல்ல அவர்கள் பழைய ஓய்வு தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போது தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதைத்தான் அவர் வலியுறுத்தி போராட்டம் நடத்தின அவர் போராட்டத்தை கையில எதிர்த்தவுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு நாடகத்தை இப்பொழுது அரங்கேற்றிருக்கிறது புதிதாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அரசு இன்றைக்கு ஒருங்கிணைந்த அது வடிவத்தில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட எந்த வேறுபாடுமே இல்லை அதுல பேரை மட்டும்தான் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் பிரைஸ் ரிடக்ஷன் பண்ணி விலைவாசி புள்ளி இவர்கள் அறிவிக்கப்பட்டது தற்போது புதிய அகவலைப்படி அது ரெண்டு தான் பெயர் மாற்றம் ரெண்டாவது பழைய ஓய் திட்டத்தில் பத்தாண்டுக்கு ஒரு முறை ஏ கமிஷன் படி ஊதிய குழு பரிந்துரை பத்தாண்டுக்கு ஒரு முறை ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு அதன் அடிப்படையில் பென்ஷன் மாற்றி அமைக்கப்படும் ஆனால் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பில் அது இடம்பெறல பழைய ஓய்வு திட்டத்தில் அது இடம்பெற்றது அது அரசுடைய பாதிப்பு ஏற்படுத்த முன்னேற்ற கழக அரசு அறிவிக்கப்பட்டது அரசு ஏமாற்றமாக தான் அதோடு இந்த தினம் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் மக்களை ஏமாற்றுகின்றார் அரசு பணத்துல ஐம்பதாயிரம் தன்னார்வர்களை வீடு வீடாக அனுப்பி மக்களின் கலவை சொல்லுங்கள் என்ற ஒரு அறிப்பு அளித்தார் இது பெண் அமைப்பின் மூலமாக ஆட்களை தேர்வு செய்து இதை நடைமுறைப்படுத்துவதாக பரவலான பேச்சு என்ன ஒரு மாசம் தான் இருக்கு தேர்தல் இப்ப எப்படி போய் மக்களுடைய கனவை சொல்லுங்கள் என்று சொல்லி எப்படி நிறைவேற்ற முடியும் மாநிலவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை பெயர் வைக்கிறதே ஒரு பெயர் வைப்பாங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க போட்டோ ஷூட் போடுவாங்க பத்திரிகை விளம்பரம் வரும் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் அதோட நேற்றைய தினம் நான் வரும்போது நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின் தங்க விட மாட்டேன்னு சொல்றேன் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி அமைந்த உடனே பெண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டது சுமார் இந்த ஆட்சி முடிக்கின்ற பொழுது ஐந்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி மூணு ஆண்டு காலம் பல கட்சிகள் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சம் பதினெட்டாயிரம் கோடியா தமிழ்நாட்டுடைய கடன் இருக்கு இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு ஐந்து ஆண்டு நிறைவேற்றி சென்ற போது சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்குது இது இந்த அரசாங்கத்தை இந்த மக்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு போதை நடமாட்டம் அதிகரித்து விட்டு எங்க பார்த்தாலும் போல கொள்ள திருட்டு பாலியல் கொடுமை அதிகமா பதிவு செய்து சிறுமைகளுக்கு பாதுகாப்பு தமிழ்நாடு பின்னோக்கி கூட்டங்கள் ஆட்சியிட உள்துறை அமைச்சரை சந்திக்கும் போது அந்த கூட்டணி நிலவரங்கள் பத்தி பேசப்பட்ட கூட்டணி நிலவரம் பேசல நான் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டு நிலவர அரசியல் சொல்லி கொடுத்து கேட்டார் ஏன்னா அண்மையில அங்க வந்து புதுக்கோட்டை யாத்திரா நிறைவுல தான்

கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில வருமா அப்படின்னு அதாவதுதான் நான் சொல்றேன்ல ஏசியமா சொல்லுமா சில கட்சிகள் எங்களோட வரும் பேச்சுவார்த்தை அதெல்லாம் பேசுவோம் ஒவ்வொன்றாக சேர்க்கும் உங்களை எல்லாம் அழைப்போம் நிச்சயமாக தகவல் தெரிவிக்கோ நான் வந்து ஒன்னு சேதாக பாட்டாளி உடனே பிள்ளை அழைச்சி பேசி கொடுத்து வாய்ப்பலமுறை அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் எங்களுடைய முதன் முதலாக ஹோட்டல் ஐடிசி ஐடி சோலா முதன் முதல கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது அப்பதான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரும் அப்பொழுதே சொல்லிட்டார்

டெல்லி நான் சொல்லிட்டேன் நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான சேதியோட பத்திரிக்கை ஓங்குறதுக்கா நீங்க வேற என்ன தேடி வர்றீங்க சொன்னா எங்கி சிடியா இருக்கு சார் அது எப்படி galera வெளிப்படையா சொல்ல முடியாது சார் நாங்க சேர்ந்த உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்க போறோம் அதுல அரசியல் கட்சி என்பது அரசியலை வந்து அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு புரியுதுங்களா அது வந்து பேச்சுவார்த்தை நடந்து உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்தியால இருந்து பேசப்பட்டதா எப்ப வர்றாங்க அப்போ எல்லாம் நான் அறிவேன் ஏனா

அண்ணா திமுக தான் தலைமை எங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அண்ணா தான் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்க சொல்லியாச்சு இல்ல அப்புறம் அவரோட காங்கிரஸ் சேர்ந்திருக்காரு காங்கிரஸ் அவரு எந்தெந்த காலத்துல திமுக இருக்கிற பொழுது அப்ப என்ன இந்திய போராட்டம் நடந்தது எமர்ஜென்சி வந்து விசா சட்டம் வந்தது அதெல்லாம் அரசு பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்காரு அது மட்டும் இல்ல தலைவருடைய பிறந்தநாள் வருகின்ற நூற்றாண்டு உள்ள வருகின்ற பொழுது ஒரு கண்காட்சி அடைத்த பொழுது ஸ்டாலின் அவர்கள் விசாச் அடுத்தவங்க சிறையில் இருக்கிற மாதிரி கேட்டாங்க அப்படிப்பட்ட தான் போய் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க கூட்டணி என்பது அவ்வப்போது எல்லா கட்சியும் அமைச்சிட்டு இருக்குது இந்த கட்சி அந்த கூட்டணி இல்ல ஏ இதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்றத்துல திராவிட முன்னேற்றங்கள் பாருங்க கூட்டிகிட்டு வச்சுக்கறீங்க அப்பெல்லாம் நேரடி தான் இருந்தாங்களா அமைச்சரவையிலேயே வீட்டு இருந்தார கிட்டத்தட்ட எட்டாண்டு காலம் திராவிட முன்னேற்ற விலகா